திருச்சியில் புதிய ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு. திருச்சி புத்தூர் பிஷப் ஹீபர் கல்லூரியில் ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல் ராக்டவுனின் 50வது பதவியேற்பு கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக மண்டல தலைவர் அசோக்ராஜ், மண்டல துறை தலைவர் பொறியாளர் கஜேந்திரன், கல்லூரியில் விரிவாக்கத்துறை முதன்மையர் முனைவர் ஆனந்த் கிதியோன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து ஜூனியர் சாம்பியன் இன்டர்நேஷனல் தலைவராக முனைவர் செபாஸ்டின் சுதாராஜா பதவியேற்றுக் கொண்டார். பின்னர் புதிய தலைவருக்கு மண்டல தலைவர் மற்றும் மண்டல ஆட்சிமன்ற குழுவினர் முன்னிலையில் தலைமை பொறுப்பை ஒப்படைத்தனர். தொடர்ந்து 16 ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் முனைவர் பெட்ரிட்டிஸ் ஜான்சி ராணி, முனைவர் கிப்சன் மேத்யூ மற்றும் முனைவர் புஷ்பா ரெஜினா உட்பட பலர் பங்கேற்றனர்.
JCI ராக்டவுனின் 50வது பதவியேற்பு விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் மண்டல தலைவர் அசோக்ராஜ் அவர்கள் தலைமை விருந்தினராக பங்கேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து இன்ஜினியர் கஜேந்திரன் அவர்கள் துணை சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். எங்களுடைய பிஷப் ஹீபர் கல்லூரியினுடைய விரிவாக்க புலனுடைய தலைவர் ஆனந்த் கிதியன் அவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். பிஷப் ஹீபர் கல்லூரியினுடைய நிர்வாகவியல் துறையினுடைய இயக்குனர் முனைவர் பெட்ரிஷியா ஜான்சிராணி அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து முனைவர் கிப்சன் மேத்யூ வின்சென்ட் அவர்களும் வாழ்த்துரை வழங்கினார்கள். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இந்த ஒரு ஒன் இயருக்கான பிளான் இன்றைக்கி சொல்லியிருக்கிறேன். இந்த ஒன் இயரில் நிறைய ரூரல் டெவலப்மெண்ட், கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பண்ணணுங்கிறது தான் எங்களோட இன்டென்ஷன். ஏற்கனவே ஒரு ஒன் இயர் பிளான் ரொம்ப யோசித்து போட்ட ஒரு விஷயம். நம்ம என்னென்ன நம்ம இந்த திட்டங்களை சொல்லியிருக்கிறோமோ அந்த திட்டங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த தடவை வருஷங்களில் எக்ஸிக்யூட் பண்ணணும். எல்லாமே வாய் வார்த்தையில் நம்ம நிற்கக்கூடாது. எல்லாமே நம்ம ரூரல் டெவலப்மெண்ட்டை கொஞ்சம் கூட கான்சன்ட்ரேட் பண்ணணுங்கிறது தான். ஏன்னா நாங்கள் இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணது எல்லாமே கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்ஸ், அது மாதிரி JCI junior wing கூட தான் நாங்கள் அசோசியேட் பண்ணி ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறோம். அதனால் டெஃபினட்டாக இந்த வருஷம் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவோம். JCI ராக்டவுன் பொன்விழா ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி 1975இல் ஆரம்பிக்கப்பட்ட வருஷம். 49 வருஷம் முடிஞ்சு இது 50வது வருஷம். இந்த 50வது வருஷம் அக்டோபர் 10ஆம் தேதி 50வது பொன்விழா ஆண்டை சிறப்பாக கொண்டாடுறதுக்கான திட்டங்கள் தீட்டியிருக்கிறோம். எங்களுடைய முன்னாள் தலைவர் ஜேசி பிரசாத் அவர்கள் வழிநடத்துகிறாங்க. இது போல் பல முன்னாள் JCI ராக்டவுனுடைய தலைவர்கள் எங்களுக்கு ஆலோசனைகள் வழங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருடைய ஆலோசனைகளின் பேரிலும் இந்த வருஷம் மிக சிறந்த வருஷமாக இருக்கும். நாங்கள் நினைக்கிற எல்லா விஷயங்களையுமே, நாங்கள் அனௌன்ஸ் பண்ண எல்லா காரியங்களுமே இந்த வருஷங்களில் செய்து முடிப்போம். நீங்கள் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ண போறீங்க?
நன்றி.
ஏதாவது ஒரு இப்போ முதல் கட்டமாக அதை பற்றி சொல்லுங்கள்.
முதல் கட்டமாக JCI orientation sir. நிறைய பேருக்கு ஜேசிஐங்கிறது என்னன்னு தெரியல. இப்போ நம்ம ஜேசிஐன்னு சொன்னால் அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல காலேஜ் லெவலில் பிஷப் ஹீபர் கல்லூரி, ஸ்ரீமத் ஆண்டவன் கலை கல்லூரி, தேசிய கல்லூரி, இந்த மூணு கல்லூரிகளிலையும் நம்ம ஜூனியர் ஜேசிஎஸ் விங்கை ஆக்டிவ் பண்ணுறோம். இந்த ஆக்டிவ் பண்ணுறது மூலமாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஜேசிஐனா என்னன்னு சொல்கிறோம். பியூர்லி இது லீடர்ஷிப் டெவலப்மெண்ட், தனி மனித மேம்பாடு. இது போக இன்டர்நேஷ்னல் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய வச்சுருக்கிறோம். எல்லாமே வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக இதுவரை ஒரு 7-8 கெஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டிஸ், இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு நாங்கள் கொலாபரேட் பண்ணி இந்த ஒவ்வொரு மாதமும் அட்லீஸ்ட் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். டெஃபினட்டாக அதை எக்ஸிக்யூட் பண்ணுவோம்.